Hi friends, welcome to D3 channel. இன்னைக்கு egg fry வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு 5 முட்டை எடுத்து அதை வந்து என்ன செஞ்சிடறேன்னா, ஃபஸ்ட்டு தண்ணியில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஸோ முட்டை வேகட்டுங்க. நம்ம egg fry பண்ணுறதுக்கு ஆல்ரெடி வந்து நம்ம முட்டை வேக வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து அதை ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்காக என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து கடாயில் எண்ணெய் எடுத்திருக்கேங்க. எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு போட்டுடலாங்க. சோம்பு பொரிஞ்சிருச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து 2 ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த ஆனியன் வந்து போட்டுடலாம். ஆனியன் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதே வந்து என்ன பண்ணலாம்னா, அந்த வெங்காயத்தோடு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு egg fry க்கு தேவையான உப்பு வந்து இதில் போட்டுடலாங்க. உப்பு வந்து தூள் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டிங்கன்னா கரையாது. ஸோ இது செய்கிறதுக்கு வந்து டைம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் டைத்தில் வந்து நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ மார்னிங் வந்து நீங்கள் டிஃபன் பேக் பண்ணி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த டயத்துக்கு வந்து ஈஸியாக செய்கிறதுக்கு இந்த இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மிளகாத்தூள் போட்டோன்னே நெக்ஸ்ட்டு வந்து என்ன செய்கிறோன்னா, ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணி அதை வந்து லைட்டாக வந்து என்ன செஞ்சிடறோன்னா, இந்த மாதிரி மசாலா வந்து இருக்கிற மணிக்கு நல்லா வந்து என்ன செய்யணும்னா பற்ற வச்சுக்கலாங்க. ஸோ நமக்கு கெட்டியாக நல்லா இதுவாக வந்துருச்சு. அப்புறம் வந்து என்ன செய்கிறோன்னா, நம்ம வேக வச்ச முட்டையை வந்து ரெண்டாக கட் பண்ணி இதில் போடலாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோங்க. வேக வச்ச முட்டையை வந்து ரெண்டாக கட் பண்ணி இதில் வந்து மசாலாவில் நம்ம போட்டுடலாம். போட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து லைட்டாக நம்ம வந்து திருப்பி போட்டுடலாங்க. திருப்பி போட்டு வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கலாங்க. கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி சூப்பராக நமக்கு வந்து கிடச்சிருங்க. இப்போ நமக்கு சூப்பரான egg fry வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரொம்ப குயிக்காக வந்து செஞ்சிடலாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.